தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ ஒரு 3 லட்சம் தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்க. சென்னையில் மட்டும் 31,000 பேர் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக 4, 8 மண்டலத்திலலாம் அதிகமாக 4000 பேர்த்துக்கு மேலே இருக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு 115 நாட்களுக்கு மேலே இந்த ஒப்பந்த தொழிலாளர் போராட்டம் தொடர்ந்து நடத்துகிறாங்க. இப்போ ஒரு 6-7 நாளாக உண்ணாவிரதத்திலும் ஈடுபடுறாங்க. இவங்க ஒரு கட்டத்தில் இப்போ விரக்தி ஆகிட்டு முதல்வர் எங்கே நிற்கிறாரோ அல்லது கொளத்தூர்லேயே நின்னாலும் அவரை எதிர்த்து நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறாங்க. அதற்கு ஒரு நிறுவனமும் கோடிக்கணக்கில் செலவு செய்ய தயாராக இருப்பதாகவும் நமக்கு கிடைத்த தகவல். அது மட்டும் இல்லை, உதயநிதி நிற்கிற தொகுதியிலும் நாங்கள் நிற்போம், குறைஞ்சது 30,000 வாக்குக்கு மேலே நாங்கள் பெறுவோம் என்று சொல்கிறார்கள். அந்த தூய்மை பணியாளர் கோரிக்கையை நிறைவேற்ற இந்த அரசு முன்வர வேண்டும். மேலும் மேலும் இது பிரச்சனையாக செல்ல வேண்டாம் என்று நினைக்கிறோம்.